தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஜம்மு காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டது. அந்த மாநிலம் ஜம்மு -காஷ்மீர் மற்றும் லடாக் என இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டன. அங்கு கவர்னர் ஆட்சிதான் நடைபெற்று வருகிறது. ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும், தேர்தல்கள் நடத்த வேண்டும் என கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் மக்கள் ஆர்வமுடன் வாக்களித்தனர். தொன்னூறு தொகுதிகள் கொண்ட ஜம்மு -காஷ்மீர் சட்டசபைக்கு மூன்று கட்டமாக தேர்தல் நடத்தப்படும் என தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அறிவித்தார். செப்டம்பர் பதினெட்டு, இருபத்தி ஐந்து மற்றும் அக்டோபர் ஒன்றில் ஓட்டுப்பதிவு நடைபெறவுள்ளது. மொத்தம் எண்பத்தி ஏழு லட்சம் பேர் ஓட்டு போட தகுதி பெற்றுள்ளனர். இதேபோல் பாஜக ஆளும் ஹரியானா சட்டசபைக்கு அக்டோபர் ஒன்றில் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது. மொத்தமுள்ள தொன்னூறு தொகுதிகளில் இரண்டு கோடி வாக்காளர்கள் உள்ளனர். இரண்டு மாநிலங்களில் பதிவாகும் ஓட்டுகள் அக்டோபர் நான்கில் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும்.